இல்லை உங்களுக்கு வேலைக்கு சொன்னாங்க, உங்களை வேலை பார்க்குறீங்க வந்து சொல்ல சொன்னது யாருன்னு?
அங்கே தானே.
யாரு அங்கன்னா யாருன்னு கேட்குறேன். ஆணையாளர் சொல்ல சொன்னாரா, இல்லை பில் கலெக்டர் சொன்னாரா, இல்லை ஏஆர்ஓ சொன்னார், யார் சொன்னா?
அதைத்தானே நகராட்சியில் தானே சொன்னாங்க.
அதுதானே நானும் நகராட்சியில குப்பை கொட்டிட்டு இருக்கேனே.
நானும் அங்கே தானே இருக்கேன்.
நான் சொல்றேன் கேளுங்க, நானும் கவுன்சிலராக இருக்கிறேனே, நீ யாருன்னு சொல்லுங்க. உனக்கு எனக்கு தெரியாம இப்போ உங்களை வேலை சேர்த்துட்டு அது சந்தோஷம். உன் பொழப்பு நான் கை வைக்கல. ஆனால் கையெழுத்து எதுவுமே இல்லாமல் உங்களை யார் நகராட்சி ஸ்டாஃப் எந்த ஸ்டாஃப் உங்களை வந்து நியமனம் பண்ணியிருக்கா சொல்லுங்க பாப்போம்.
வந்தாங்கன்னா
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரா?
அவரு உங்க பேர் என்ன?
என் பேர் சேகர்.
உங்க பேர் சேக்கா? உங்களுக்கு வேலை சேர்த்தது என்னன்னு யாருன்னே தெரியாம உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போய் மாநகராட்சியுடைய சொத்தை போய் வசூல் பண்ண சொல்லுவாங்க.
ஆமாம், தெரியாது.
நானு ஒரு கடைக்கு 70 ரூபா 80 ரூபா ரோட்டு உட்காந்து பார்க்குறாங்க.
அவங்க தான் கொடுத்தாங்க.
இந்த ஒரு 500 ரூபா இந்த அக்கா வரி கட்டலன்னு வச்சுக்க, கொள்ளா எப்படி அடைச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மாநகராட்சி கோடி கோடியாக கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு. இதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க. பாருங்க, ஆணையாளர் கையெழுத்துங்கண்ணே, தேதி பேர் மாதம் வருஷம் என்ன இருக்கு, ஒன்றுமே இல்லை. இப்போ ஆனால் மாநகராட்சி அதிகாரி தான் உங்களை நியமனம் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் வசூல் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாண்ணே.
சரி, இது வந்து கையெழுத்தம் காணும். தேதி வெறும் 7ன்னு போட்டிருக்கு. வெறும் 7ன்னு போட்டிருக்காங்க. ஆணையர் கையெழுத்து காணாம இருக்காங்க. ஆணையர் கையெழுத்து காணாம யார் வசூல் பண்ண சொல்றா? யார் வசூல் பண்ண சொல்றா? நகராட்சியில் யாரு? யாரு நகராட்சியில் யாரு? நகராட்சியில் யார் வசூல் பண்ண சொல்றா? நகராட்சியில் யார் வசூல் பண்ண சொல்றா? சரி, அவரு பிரச்சனை ஒன்றும் இல்லை. இப்போ வந்து கையெழுத்து போகல. தேதி வெறும் 7ன்னு போட்டிருக்க. எந்த மாதம் வருஷம் இல்லை, ஆணையர் கையெழுத்து இல்லை. வசூல் பண்ண சொன்னது யார்? யாரு? யார் வசூல் பண்ண சொன்னது யாரு?
புதுசுல யாரு அதிகாரியா இல்ல யாரோ ஒப்பந்தம் எடுத்திருக்காங்களா? ஒப்பந்தம் யார் எடுத்திருக்கா? பேர் யாரு? பேரே தெரியாம ஒப்பந்தம் எடுக்கிறாரா? உன்னை வேலை பார்க்கலையா? ஓனர் யாரு? சக்தி வேலா. சக்தி வேலா எடுத்திருக்காரு இங்க. பழைய ஏடிஎம்கே வந்து இப்ப டிஎம்கே இருக்கு. அந்த சக்தி வேலா அவரா எடுத்திருக்காரு. நல்லா தெரியுமா? அவர் தான் ஓனரா? ஆணையாளர் இல்லை, வசூல் பண்ண சொல்லல. ஒயின் ஷாப்ல இல்லையா? ஏலமே விடல, ஏலமே விடல. 500 ரூபாய்க்கு உட்கார்ந்து இருக்கிற அக்கா வந்து குழாய் வரி கட்டலன்னா குழாய் அடைக்கிறாங்க மாநகராட்சிக்கு போய். நீ ஏலமே எடுக்காம போய் வாங்கிட்டு இருக்கீங்க, எப்படி வாங்குறீங்க? எப்படி வாங்குறீங்க? அதிகாரி வாங்க சொன்னா இல்ல, சக்திவேல் வாங்க சொல்றாருங்கிற, எப்படி வாங்க முடியும்? நீ உங்க பேர் என்னய்யா? பேர் என்ன? ரமேஷ். எந்த ஊரு? அனுமதி நகரா? கிளம்பு முதல்ல. அதிகாரி இல்லை, இல்லை மாநகராட்சி அதிகாரி இல்லை. யார் வசூல் பண்றது? யாரு?
மாநகராட்சியிலேருந்து தான்
மாநகராட்சியிலேருந்து நீங்க அதிகாரியான்னு நான் கேட்கிறேன்.
அதிகாரி அதிகாரி தான்.
ஆ
அண்ணா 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 அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா
நம்ம அண்ணா சம்பளத்துக்கு வேலை பார்க்குறோம்.
சம்பளத்துக்கு இருக்காங்க. யார்கிட்ட? கமிஷனர் கார்பரேஷன் வாங்குறீங்களா?
ஆப்ரேஷன் குழந்தை ரமேஷ் எங்க இருக்கான்?
ஆ ஏன் ஐயா வா அப்படின்னா வாங்கியிருக்கேல்ல, கையெழுத்தே வாங்காம 5 ரூபா வாங்குற. நீங்க வசூல் பண்ண சொன்னது யாருன்னு நான் கேட்கிறேன். உங்க ஒப்பந்தக்காரரா இல்லை மாநகராட்சி அதிகாரியா? யாரு? மாநகராட்சியிலேருந்து வசூல் பண்ண சொன்ன அதிகாரி யாரு? பேர் தெரியாம நீ யார்கிட்ட போய் பணத்தை கொடுப்ப? யார் வந்து வாங்குவா? எந்த அதிகாரி பேர் என்ன? அது எப்படி தெரியாம நீ பண்ணலாம்? நீங்க மாநகராட்சி வந்து ஒப்பந்தமே விடல, நீங்க பாட்டுக்கு வசூல் பண்ணா யார் வசூல் பண்றது? அதிகாரி தான் வசூல் பண்ணணும். நீங்க வந்து வசூல் பண்ணிட்டு இருக்கீங்க. பேர் என்ன? உன் பேர் என்ன ஐயா? குழந்தை. எந்த ஊரு? எந்த ஊரு? மாநகராட்சி ஆணையர் வசூல் பண்ண சொல்லியிருக்காரா? அப்புறம் யார் எதுக்கு வசூல் பண்றீங்க நீங்க?
பொரியா
அப்புறம் எதுக்கு வசூல் பண்றீங்க?
மூட்டை போட உங்களுக்காக தான் போராடிட்டு இருக்க. அப்புறம் மூட்டை போகும்ல. இறங்குதுல நிற்காதுண்ணே வண்டி.
வசூல் பண்ண சொன்னது யாருன்னு நான் கேட்கிறேன்.
அதான் சார் அந்த அதிகாரி பேர்.
அதிகாரியே பேர் தெரியாம நீங்க வசூல் பண்றீங்களா? அது எப்படி உங்களை நம்பி உங்களை விடுறாங்க? கையெழுத்து இல்லை. இது மாதிரி புக்கு புக்கா அடிச்சு வச்சு என்ன பண்ணுவாங்க? மொத்த மொத்தமா புக்கு அடிச்சு வச்சிருக்கீங்க. நம்பர் இருக்கா? கையெழுத்து இருக்கா? எங்க கையெழுத்து இருக்கு? எங்க விடு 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 விடு. கையெழுத்து காசு வாங்கிட்டேன். 5 ரூபா கொடுத்த கொண்ட வாங்கிட்டேன். கையெழுத்து இருக்கா? கையெழுத்து இல்லாமல் எப்படி இவங்க பண்ண முடியும்? 500 ரூபா ஒரு வீட்டு வரி கட்டலைன்னா ஏழை கட்டலைன்னா போய் கொலை அடிக்க போறீங்கல்ல மாநகராட்சியில இருந்து. இது என்ன அது? லட்ச லட்சமா கோடி கோடியா கொள்ளை அடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க இங்க. இதான் மாநகராட்சியா?